Hi guys, so நம்மளோட N7 Trading சேனலுக்கு உங்களை welcome பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஜஸ்ட் நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஸ்டாக்ஸையும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாத ஸ்டாக்ஸையும் நம்ம வந்து ரேண்டமாக எடுத்து டெக்னிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்றதை நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக யாரும் வந்திருந்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்க, என்ன மாதிரி கண்டென்ட்ஸ் இருக்குது, நம்ம சேனலோட மோட்டிவ் என்னன்றது தெரிஞ்சுட்டு நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் ஆகுங்க. ஓகேவா? ஸோ இன்னைக்கு நிஃப்டி 50 பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு க்ரீன் கேண்டில் வச்சிருக்கு. பட் இதை வந்து நம்ம கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கூடாது. இன்னும் ஒரு 2-3 கேண்டில் வந்தால் தான் நம்மளால் டிசைட் பண்ண முடியும். பட் இப்போதைக்கு இருக்கிறது வந்து நெகட்டிவ் ஃபேஸ். ஓகேவா? நல்ல ஒரு செல்லிங் சைடில் இருக்குது இப்போதைக்கு மார்க்கெட். இன்னைக்கு ஓரளவுக்கு க்ரீன் கேண்டில் வச்சிருக்கு. ஸோ இன்னைக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ண டாப் ஸ்டாக்ஸு ஸோ எல்லா செக்யூரிட்டிஸ்லையும் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஆமியார்க் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஹியூஜ் ஒரு புல்லிஷ் கேண்டில் வச்சிருக்கு. ஸோ இங்கே நம்மளால வால்யூமே பார்க்க முடியுது, ஒரு சூப்பரான ஒரு வால்யூம் வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல ஒரு ஹை வால்யூம், கரெக்டா? இந்த இடத்துல அதே மாதிரி அந்த வால்யூம்க்கு ஏற்ற கேண்டில் ஒரு ஹியூஜ் இல்லைன்னா லார்ஜ் கிரீன் கேண்டில். ஓகேவா? So large volume, large green candle. So வால்யூம்க்கு ஏற்ற கேண்டில் வந்து இருந்தது அப்படின்னா அது வந்து ஒரு ப்ராப்பரான மூவ்னு நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். ஸோ இந்த இதை நம்ம ரெசிஸ்டன்ஸ் லெவலாக வச்சோம் அப்படின்னா நமக்கு ப்ரைஸ் வந்து மூவ் ஆகிறதுக்கு 2331, சாரி 321, 2321 வந்து நீங்கள் இப்போதைக்கு டார்கெட்டாக வச்சுக்கலாம். ஸ்டாப் லாஸ் வந்து இந்த கேண்டிலோட ஆஃப் the பாடி கூட வச்சுக்கலாம். பட் அது வந்து ரொம்ப பெரிய ஸ்டாப் லாஸாக இருக்கும். சின்னதாக ஒரு ஸ்டாப் லாஸ் வச்சுட்டு நம்ம எதை வேணால் டார்கெட்டாக வைக்கலாம். ஒரு 100 பாயிண்ட்ஸ் வந்து 100 கூட இல்லை. ஸோ வச்சிருக்கிறவங்களுக்கு ஹோல்டு பண்ணுங்க, நியூ என்ட்ரிஸ் எதுவும் எடுக்க வேண்டாம். நியூ என்ட்ரிஸ் வந்து ஒன்ஸ் இந்த ஹைஸை பிரேக் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து டிசைட் பண்ணலாம். அது வரை நம்ம நியூ என்ட்ரிஸ் எதுவும் எடுக்கக்கூடாது. பட் வச்சிருக்கவங்க தாராளமாக ஹோல்டு பண்ணலாம். ரெண்டு மூவிங் அவரேஜஸ்க்கும் மேலே கேண்டில்ஸ் வந்திருக்கு. ஸோ அகைன் கன்ஃபர்மேஷனுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு கேண்டில் செப்பரேட்டாக ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து ஒரு சைட் வேஸ் ட்ரெண்ட், அப்படி இல்லைன்னா நியூ பிரேக் அவுட் ரேஞ்சுக்குள்ள நம்ம வந்து போவோம். ஓகேவா? ஸோ இதோட எக்ஸ்பெக்டட் பிஹேவியர் வந்து ஃபர்ஸ்ட் 2321 அப்படின்ற ப்ரைஸை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் நமக்கு இருக்கிறது இந்த இடத்துல அயனாக்ஸ் விண்ட் இருக்கு, சைரான். ஸோ அயனாக்ஸ் விண்ட் பார்த்தோம் அப்படின்னா ஸோ இங்கேயுமே நமக்கு வந்து ஒரு ஹியூஜான ஒரு வால்யூம் பார்க்க முடியும். ஸோ இந்த இடத்துல ஒரு ஹியூஜ் வால்யூம், கரெக்டா? ஸோ ஹியூஜ் வால்யூம், இந்த இடத்துல ஒரு large green candle, large green candle. So வால்யூமுக்கு ஏற்ற கேண்டில் இல்லைனாலும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகியிருக்கு. இது வந்து ஒரு புல்லிஷ் கேண்டிலாக நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டுக்கு பிகினராக இருக்கிறவங்க சொல்கிற டேர்ம்ஸ் எதுவும் புரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ரிப்பீட்டடாக பார்க்குறப்போ உங்களுக்கே இதெல்லாம் ஸோ இவ்வளோதானா அப்படின்ற மாதிரி உங்களுக்கே புரிய ஆரம்பிச்சோம். ஒரு 1 or 2 videos நம்ம கண்டினியூஸாக பார்த்தோம் அப்படின்னா, ட்ரேடிங் ரிலேட்டடாக பார்த்தோம் அப்படின்னா ஓ இவ்வளோதானா அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த அயனாக்ஸ் விண்ட் அப்படின்ற மாதிரி இது என்ன மாதிரி இருக்கு அப்படின்னா பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு ஹை டு லோ அப்படின்ற ஒரு ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளே. ஸோ இதை வந்து நம்ம என்ன சொல்லலாம், சேனல் பேட்டர்ன். ஸோ இங்கே இருக்கிறதுக்கு பேர் வந்து ஒரு சேனல் பேட்டர்ன். ஓகேவா? இது வந்து நல்ல ஒரு டிக்ரீசிங் ட்ரெண்ட்ல, ஒரு டவுன் ட்ரெண்ட்ல, டவுன் ட்ரெண்டுக்குள்ள இருக்கிற ஒரு ட்ரெண்ட் இப்போ என்னவா ஆகியிருக்கு அப்படின்னா ஒரு அப் ட்ரெண்டா ஆகியிருக்கு. ஸோ இந்த கான்செப்ட்லாம் புதுசாக இருக்கலாம் ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு ஆல்ரெடி தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களும் நம்ம வீடியோஸ் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு சேனல் பேட்டர்ன் ஆகியிருக்கு. ஸோ இந்த இடத்துல இதை நம்ம வந்து ஒரு சப்போர்ட்டாக எடுத்துக்கலாம். ஸோ சப்போர்ட், ஸோ இதை வந்து நம்ம ரெசிஸ்டன்ஸாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மாறி மாறி இந்த ஹை அண்ட் லோஸ்குள்ளேயே நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்மளோட நெக்ஸ்ட் எக்ஸ்பெக்டட் பிஹேவியர் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஸோ இந்த அகைன் இந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல், ரெசிஸ்டன்ஸ் அப்படி இல்லைன்னா இதை நம்ம என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா ஹை. ஸோ இதுதான் நமக்கு நெக்ஸ்ட் டார்கெட். ஓகேவா? ஸோ இந்த லைனை டச் பண்ணணும். ஸோ இந்த நெக்ஸ்ட் ஃபார்ம் ஆகிற கேண்டில்ஸ் வந்து இந்த லைனை டச் பண்ணுறதா நம்மளோட டார்கெட். அரௌண்ட் ஒரு 10 ருபீஸ் கிட்ட நமக்கு டார்கெட் வர நிறையவே சான்சஸ் இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். இல்லை இழுத்துட்டே போச்சு அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல கேண்டில்ஸ் ஃபார்ம் ஆகி, இந்த இடத்துல கேண்டில்ஸ் ஃபார்ம் ஆகி இங்கே கூட டச் பண்ணலாம். அப்படி பார்க்குறப்ப இது வந்து ஒரு இங்கே டச் ஆச்சுன்னா நமக்கு வந்து லாஸ்ட்ல இருக்கும். இல்லை இன்னும் ஒரு 1 or 2 கேண்டில்ஸ்லேயே டச் ஆச்சுன்னா நமக்கு வந்து ப்ராஃபிட்ல இருக்கும். ஓகேவா? ஒன்ஸ் இந்த ஏரியா விட்டு வெளியே போச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஒரு புது ட்ரெண்டுக்கு வந்து நிறையவே சான்சஸ் இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஸோ இப்போதைக்கு நமக்கு இந்த ரெட் லைன், இந்த ஒரு ரெட் லைனை டச் பண்ணுறதான் நம்மளோட எக்ஸ்பெக்டட் பிஹேவியர். ஸோ நம்ம இந்த இடத்துல நம்மளோட அனாலிசிஸ் வந்து ஒர்க் ஆகுதா இல்லையா, நம்ம வந்து ஒரு அசம்ஷன் வைக்கிறோம், நாளைக்கு இது மாதிரி நடக்குதா, நம்மளோட அசம்ஷன் வந்து எந்த அளவுக்கு அக்யூரேட்டா இருக்கு, ஸோ கெஸ் பண்ண முடியுதா ஷேர் மார்க்கெட்டை அப்படின்றத நம்ம வந்து பார்க்குறோம். அவ்வளோதான், நம்ம ஒரு ஸ்டடி பண்ணுறோம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ SYRMA சிர்மா சைமா சிர்மா, ஸோ எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னு தெரில. ஸோ இதுக்கான ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெக்டட் பிஹேவியர் என்னது அப்படின்னா, இந்த 535 அப்படின்ற ஒரு ப்ரைஸை ரீச் பண்ணுறது தான் இதோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெக்டட் பிஹேவியர். அப்படி இல்லை அப்படின்னா ப்ரைஸ் வந்து ஒரு இந்த ஒரு ஏரியாக்குள்ளேயே நமக்கு வந்து ப்ரைஸ் அக்யூமுலேட் ஆகும். அப்படி இல்லைன்னா நமக்கு கீழே போகலாம். ஸோ இதெல்லாம் தான் சான்சஸ். ஸோ நம்ம ஒரு சார்ட் பேட்டர்னு ஒரு Technical analysis பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஒரு ஸ்டாக்குக்கு நம்ம வந்து Technical analysis ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன டைரக்ஷன்ல போறதுக்கு சான்சஸ் இருக்குன்றத நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பை பண்ணலாமா, செல் பண்ணலாமா, இல்லை என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவே கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெக்டட் பிஹேவியர் நமக்கு என்னோட அசம்ஷன் என்னன்னா 535 அப்படின்ற ப்ரைஸை வந்து ரீச் பண்ணோம். அப்படி இல்லைன்னா இந்த கேண்டிலோட க்ளோஸ் இருக்கு இதுக்குள்ள இங்கே வந்து சுத்தும். அப்படி இல்லைன்னா அகைன் வந்து இந்த ஒரு ஏரியா கீழே கேண்டில்ஸ் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம 535 டார்கெட்டாக வச்சுப்போம். நியூ என்ட்ரிஸ் கூட ட்ரை பண்ணலாம் அந்த 535 டார்கெட்டாக வச்சுட்டு, பட் ஸ்ட்ரிக்ட் ஸ்டாப் லாஸ் வச்சுக்கோங்க. ஒரு 35 ருபீஸ் வந்து 35 ருபீஸ் வந்து நமக்கு டார்கெட்டாக கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? வால்யூம் வந்து இந்த இடத்துல வழக்கத்தை விட அதிகமான வால்யூம் தான் வந்திருக்கு. கேண்டலும் ஓரளவுக்கு புல்லிஷ் கேண்டல் தான் வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எக்ஸ்பெக்டட் பிஹேவியர் 535. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இண்டோஃபார்ம். இண்டோஃபார்ம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த ட்ரெண்ட், இந்த ஒரு டவுன் ட்ரெண்டை விட கொஞ்சம் ஃபார்ம் ஆகியிருக்கு கேண்டிலு வெளியே. நம்ம இருந்தாலும் எக்ஸ்ட்ரா ஒரு கேண்டலுக்கு வெயிட் பண்ணுவோம், அவசரப்படாங்க. நெக்ஸ்ட் வந்து ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் இருக்கு.
ஸோ ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் நம்மளோட ரேஞ்சுக்குள்ளே என்ட்ரி ஆகுது. ப்ரைஸ் லெவலுக்குள்ளே 505, 553 அப்படின்ற ஒரு ப்ரைஸ்க்குள்ளே நமக்கு வந்து என்ட்ரி ஆகியிருக்கு. ஸோ ஒன்ஸ் இந்த 573 அப்படின்ற ப்ரைஸை தாண்டின அப்புறம் நம்ம வந்து என்ட்ரி ஆக ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ஆவரேஜ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போவுமே நம்ம லாங் டேர்ம்ல ஹோல்டு பண்ணலாம். வாங்கி வச்சிருக்கிறவங்க தாராளமாக ஹோல்டு பண்ணலாம். பேனிக் பண்ணி செல் பண்ண வேணாம். வச்சிருக்கிறவங்க ஹோல்டு பண்ணுங்க. நியூ என்ட்ரிஸ் எதுவும் வேண்டாம். ஸோ அகைன் நமக்கு 553 கிட்ட வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்கமிங் டேஸில் என்ன மாதிரி இருக்குன்றத.